ராஜகம்பீரன், இதில் வந்து தமிழகத்தில் இந்த பீகார் தேர்தலுடைய முடிவுகள் திமுகவுக்கு காங்கிரஸ் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை, அந்த ரிஃப்ளெக்ஷன் இதில் இருக்குமா? ஏன்னா நிறைய ஏற்கனவே நம்ம 2024 பார்த்தோம், திமுக வந்து காங்கிரஸை தூக்கி சுமக்க வேண்டிய அவசியம் நமக்கு இல்லைன்னு சொல்லி இப்போ இருக்கக்கூடிய அமைச்சர்கள் பலரும் அதை சொல்லியிருக்காங்க. அந்த சூழல் இருந்ததை நம்ம பார்த்தோம். இப்போ இந்த இருக்கக்கூடிய நிலைமையில் காங்கிரஸுக்கு வேற வலிமை இருக்குது அப்படின்னு நம்மளால் புரிஞ்சுக்க முடியுதா? இல்லை என்ன சூழல் இருக்குன்னு, இல்லை இதே கூட்டணி அப்படி ஏசட்டிஸ் இருக்கு?
அதாவது அரசியலை பொறுத்தவரையில் நட்பு முரண், பகை முரண்னு இரண்டு வகை உண்டு.
ம் சரி.
பூனை தன்னுடைய குட்டியை கவ்வுவது என்பது நட்பு முரண். பூனை வந்து எலியை கவ்வுறது பகை முரண்.
அடடா. ம்
இங்கே வந்து காங்கிரஸ் கட்சிக்கும் திமுகவுக்கும் இருப்பது நட்பு முரண். முரண் இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம்
செம்பரம்பாக்கம் ஏரியை வந்து ஒரு அரசியல்வாதிகிட்ட வந்து அன்றைய முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா அனுமதி வேணுங்கிறதுனால மொத்தமாக வந்து நீர்த்தேக்கத்தை தேக்கி வைத்து கடைசி நேரத்தில் திறந்து விட்டு 400 பேருக்கு மேலே செத்து போயிட்டான். என்னை கேட்காம என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா சட்டமன்ற உறுப்பினர் அப்படின்னு இவர் சொல்றாரு. சட்டமன்ற உறுப்பினர்கள் ஏற்கனவே அரசியல்வாதிகளுடைய தயவுக்காக காத்திருந்துதான் பல உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு.
ம்
இதெல்லாம் வந்து எல்லா ஊர செல்வ பெருந்தகைக்கு தெரியலன்னு சொல்லலைங்க.
அது அப்ப செல்வ பெருந்தகை தெரியலங்கிறீங்களா?
நட்பு முரணாக இருக்கு.
நீங்க வரம்பு மீறாதியா, உங்க ஏரியாவில் நீங்க நில்லுங்க, எங்களுக்கு தெரியும்.
நட்பு முரண், நட்பு முரண்.
அது நட்பு முரண் தான்.
ம் ம்
உரிமையில கேட்கறதாங்க. பந்தி பரிமாறுற இடத்துல என்னைய கூடுதலாக கவனி கேட்கறதாங்க. அது அவ்வளவுதான் கேட்டார்.
என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடக்கூடாதா?
உடனே அவர் வந்து இப்ப நீங்க மாநில தலைவராக இருக்கிறவர் செல்வ பெருந்தகை தான், KS அழகிரி கிடையாது.
ம் ம்
அவரு பதவியிலிருந்து முடிஞ்சிருச்சு, அவருக்கு அதிகாரம்.
எல்லாருக்கும் ஆசை இருக்கிறது தானே.
ஆசை இருக்குங்க, வேலை செய்யணும்ல களத்துல போய்.
ம்
ஒரு கட்சி இன்னொரு கட்சியை வளர்க்குறதுக்காக, இன்னொரு திமுக வந்து காங்கிரஸை வளர்க்கறதுக்காக உருவாக்கப்பட்டதா, இல்லை காங்கிரஸ் வந்து திமுக, யாருமே யாரையும் வந்து வளர்க்க மாட்டாங்க.
ம்
அது நட்பா இருந்தாலும் பகையா இருந்தாலும் அவரவருக்கான தொகுதிகளை, அவரவருக்கான வாக்காளர்களை, அவர்களுக்கான செயல் திட்டங்களை அவங்க தான் கட்டமைக்கணும்.
ம் ம் ம்
நிறைய மாநாடுகள் போட்டு ஆர்ப்பாட்டங்கள், பேரணிகள், பொதுக்கூட்டங்கள் நடத்தி உருவாக்கணும்.
இப்போ காங்கிரஸ் வந்து வாக்கு திருட்டு மாநாட்டில் நெல்லை நடந்தப்போ கிரீஷ் சோடங்கர் வந்து என்ன சொன்னார்னா, நாங்கள் வந்து 125 தொகுதிகள் இருப்போம், அதில் 117 தொகுதிகளில் நாங்கள் வந்து கேட்கக்கூடிய அளவுக்கு எங்களுக்கு ஸ்ட்ரென்த் இருக்குது, we will focus on அப்படின்னு சொன்னார். இன்னைக்கு அப்படி தான் இருக்கக்கூடிய நிலைமை இருக்கா அந்த பீகார் தேர்தலுக்கு அப்புறம்? இல்லை திமுக அதுக்கு ஒத்துக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஏங்க, பீகார் தேர்தல் என்பதே ஒரு தவறான முன்னுதாரணம். இன்னைக்கு திண்டுக்கல் சீனிவாசன் கூட இன்னைக்கு சொல்லியிருக்காரு,
அதை விட்டுருங்க. நான் ஒரு எதுக்கு அந்த கேள்வி கேட்குறேன்னா, எலெக்ஷன் ரிசல்ட்டை வச்சு நான் கேட்குறேன். அதாவது நீங்கள் வந்து அதை நீங்கள் டிஃபெண்ட் பண்ணலாம், இது தேர்தல் இல்லை, தேர்தல் ஆணையம் நடந்துருச்சு அப்படின்னு நீங்கள் நிறைய காரணங்கள் சொல்லலாம். ஆனால் நான் என்ன கேட்குறேன்னா, இந்த பேர வலிமையை இப்போ RS Bharathi அவர்களுடைய மகன் வந்து இப்போ ட்வீட் போட்டிருக்கிறாருன்னு ஒரு அந்த கணக்கை சொல்கிறாங்க. அதை அடிப்படையில் நான் அந்த கேள்வி கேட்குறேன்.
வேற வலிமை எப்படி கூட்ட முடியும்?
ம்
கூட்டுவதற்கு வாய்ப்பே இல்லையா?
இந்த எல்லாமே இருக்குமா, இல்லை அதை விட கம்மியாக இருக்க வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அது வந்து அவங்களுடைய வந்து உளவுத்துறையின் மூலமாக, கட்சியினுடைய நடவடிக்கை மூலமாக யாரெல்லாம் வெற்றி பெறுவார்கள், வலிமையோடு யார் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத ஆய்வு செய்து அதற்கு தக்கன சீட்டு கொடுப்பாங்க.
பேச்சு திறன் பொறுத்து. ம் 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 ம்
கூட்டணி கட்சிகளை வந்து அவமதிக்கக்கூடிய அளவில் சீட்டு கொடுக்க மாட்டாங்க.
ஓகே.
அவர்களை கௌரவமாக நடத்தக்கூடிய இடத்துல, ஏன்னா திமுகவிற்கும் காங்கிரசுக்கும் இருப்பதுங்கிறது கொள்கை உறவு, மதச்சார்பற்ற கொள்கை சார்ந்து, இந்தியாவினுடைய எதிர்கால நலன் சார்ந்து, இந்தியா கூட்டணியின் ஒரு தென்னிந்திய முகமாக திமுக திகழ்கிறது அப்படிங்கிற காரணத்தினால ஒரு கொள்கை சார்ந்த உறவு, அதனால அவர்களுக்கான கண்ணியமான சீட்டு கொடுப்பாங்க.
ம் ம்.
அங்கேயெல்லாம் வந்து உரசல் எதுவுமே கிடையாது.
ஓகே.
அதனால தான் செல்வ பெருந்தகை வந்து
இப்போ இன்னைக்கு கூட வீரபாண்டியன் அவர்கள் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலர் வந்தாங்கன்னா, நாங்கள் வந்து தேர்தலில் போட்டியிட அதிகமான இடங்களை கேட்டு பெறுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லா கட்சிகளும் இந்த நிலைப்பாட்டில், கூட்டணி கட்சிகள் இருக்காங்க. அதே நிலைப்பாட்டில் காங்கிரசும் இருக்கக்கூடியதிலும் மாற்று கருத்தில்லை. ஆனால் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குங்கிற நில இடத்துக்கு போகக்கூடிய அளவில் காங்கிரஸ் இருக்குங்கிறதாங்கிறத கேள்வி.
ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குங்கிறது எப்போ நடக்கும்?
ம்
எல்லா தொகுதியிலையும் நீங்கள் வெற்றி பெற்று உங்கள் தயவு இல்லைன்னா ஆட்சி அமைக்க முடியாதுன்னா தானே ஆட்சியின் பங்கு அதிகாரத்திலும் அப்படித்தானே சொல்ல முடியும்.
ம் ம் மைனாரிட்டியில் வந்தா. ஆ
இந்த அதிமுக தோளு மேலே ஏறி 4 எம்எல்ஏ ஜெயிச்சுட்டு நாங்கள் தான் பெரிய கட்சி, நாங்கள் தான் பெரிய கட்சின்னு பாஜக கூவுதுல, அப்படி கூவுனா யாராவது கொடுப்பாங்களா ஆட்சியின் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு?
ம் ம் ம்
உங்களுக்கு என்ன இருக்கு? நீங்க தனித்து வந்து நின்று எங்கேயாவது ஜெயிக்க முடியுமா? ஒத்த எம்எல்ஏ வர முடியுமா அந்த கட்சினால?
ம்
அதனால இது வந்து பிரச்சனையே கிடையாது.
காங்கிரஸ் இந்த இடங்களில், அதாவது இப்போ பல மாநிலங்களிலிருந்து வெறும் 3 மாநிலங்கள் இருக்கிறது. திமுகவுடைய அந்த கூட்டணிகளால் 10 எம்பிக்கள் இப்போ இதில் இருக்கிறதாக பார்க்க முடியும். இந்த சூழலுக்கு என்ன காரணம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
தேர்தல் முறைகேடு, அரசியல் ரீதியாக, அதாவதுங்க ராகுல் காந்தி வந்து அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்பதற்கான அரசியல்வாதியாக இல்லை. அவர் சித்தாந்த ரீதியாக கொள்கை ரீதியாக சண்டை போடுறாரு. இந்தியாவில் RSS இருக்கக்கூடாதுங்கிறாரு, அம்பானி அதானி மாதிரி கார்ப்பரேட் நிறுவனங்கள் அரசியலை தீர்மானிக்க கூடாதுங்கிறாரு. RSS Ambani Adani மாதிரியான கார்ப்பரேட் நிறுவனங்களும் தான் அரசியலை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இருக்கிறது. அதனால அவர் வந்து ஒரு தத்துவார்த்தமான போரை நடத்தி கொண்டிருக்கிறார்.
ம்
அதிகாரத்தை கைப்பற்றணும்னா சாவி மாத்தி வாங்குறதுனா யார் வேணாலும் வாங்கிடலாம். அதானி ஆதரிச்சிட்டோம்னா அம்பானி ஆதரிச்சா கொடுத்துருவாங்க, அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது.
ம் ம்
அவர் அடிப்படை மாற்றத்தை விரும்புகிறார். அரசியல் மாற்றத்தையோ அதிகார மாற்றத்தையோ மட்டும் விரும்பினா அவர் எப்பயோ அடைஞ்சிருப்பாரு. அவர் வந்து முறைப்படுத்துறாரு அரசியலை.
ம் ம்
அதற்கு போதிய ஒத்துழைப்பு சார்ந்து நிர்வாகி இல்லை.
ம்
பழைய ஆட்கள் பூராமே நிறைய பேர் வந்து பண்ணையார் மனநிலையில் இருக்கிறவங்க, வேலை செய்யாதவங்க பல பேர் இருக்கிறாங்க.
ம்
அதையெல்லாம் இப்போ தான் புதிய புதிய இளைஞர்களை வந்து உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு செயல் திட்டத்தில் இருக்கிறார். அதனால காங்கிரஸ் மறுசீரமைப்புக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறது.
ம்
அதனால கொஞ்சம் காலதாமதமாக ஆகிறதே தவிர காங்கிரஸ் கட்சி இதோட முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றதெல்லாம் ஒரு பகல் கனவு. பூனை கண்ணை மூடிக்கொண்டால் இருட்டாகி விடுங்கிற மாதிரி.
3 மாநிலம் தாங்க சார் இருக்கு. 3 மாநிலங்கள் தான் இருக்கு. அவங்க கையில இருந்த மாநிலங்களே பல மாநிலங்கள் இப்போ அவர்களை கையை விட்டு போயிருச்சு.
ஏங்க போகட்டுங்க, ஏற்கனவே அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாக ஆட்சி அதிகாரத்தை பார்த்த இயக்கங்க.
ம் ம்
ஜனநாயகத்தினுடைய வேள்வியில அவர்கள் தங்களை பரிசோதித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ம் ம்
1984 ராஜீவ் காந்தி அவர்கள் பெற்ற சீட் எவ்வளவு? 404.
ம்
பல ஆண்டுகள் தொடர்ந்து 10 ஆண்டு காலம் மன்மோகன் சிங் ஆட்சியில் இல்லையா? எத்தனையோ அப்பொழுதே ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும்னு நினைச்சிருந்தா ராகுல் காந்தி அப்பயே வந்திருப்பாரு.
ம்
அவர் அதையெல்லாம் விரும்பல. அதனால வந்து இந்த தேர்தல் தோல்வி கணக்கெல்லாம் வச்சுக்கிட்டு ஒன்றும் இல்லை. ராஜீவ் காந்தி மரணத்தின் போது திமுக தமிழ்நாட்டில் பெற்ற வெற்றி எவ்வளவு?
ம்
கலைஞரை தவிர அத்தனை பேருமே தோற்று போனதாக எனக்கு நினைவு.
ம்
அப்ப திமுக வாஸ் அவுட் ஆயிருச்சுன்னு சொன்னா உடனே திமுக அழிஞ்சு விட்டதுன்னு அர்த்தமா?
இல்லை, மாநில கட்சிகள், ராஜகுமார் உங்களுக்கு நல்லா தெரியும், மாநில கட்சிகளுடைய ஆதிக்கம் தேசிய கட்சிகளினுடைய அழிவுக்கு ஒரு பிரதானமான காரணமாக இருந்திருக்கின்றதில் மாற்று கருத்து இருக்கா?
இல்லைங்க, மாநில கட்சிகள் தான் அங்கே மேலோங்கணும், அப்பதான் ஜனநாயகத்திற்கு நல்லது.
ம். ஓகே.
தேசிய கட்சிகள் மேலோங்குச்சுன்னா அவர்கள் வந்து கருத்து திணிப்புல இருந்து, மொழி திணிப்புல இருந்து, அதிகார திணிப்புல இருந்து அத்தனை முறைகேடுகளை அவர்கள் செஞ்சிருவாங்க.
ம். ம்.
இப்ப நம்மளை கேட்காமலே நம்ம ஊர்ல வந்து மீத்தேன் எடுக்கிறேன்னு பள்ளத்தை தோண்டிக்கிட்டு இருக்கான்ல, அது மத்திய அரசாங்கத்தினுடைய அதிகார எல்லைக்குள்ள இருக்கிறதுனால தான் நடக்குது.
ம்.
மத்திய அரசாங்கம் கச்சத்தீவை கொண்டு போய் கொடுத்து விட்டு, அன்றைய அரசாங்கம் கொடுத்து விட்டு மாநில முதலமைச்சர் மேல பழிய போடுறாங்களா இல்லையா? இன்னைக்கு வரைக்கும் கலைஞர் தான் கச்சத்தீவை கொடுத்தாருன்னு ஒரு பொய் பிரச்சாரத்தை பல பேர் சொல்றாங்கல்ல.
ம்.
கச்சத்தீவை மீட்டு கொடுப்பதற்கான இடத்துல இருக்கக்கூடிய பாஜக செய்யுமா? அதை செய்ய மாட்டாங்க.
சரி.
அப்ப பழி போடுவதற்கு தான் இவர்களுக்கு தெரியுமே தவிர வழி சொல்வதற்கான வாய்ப்பு இவர்கள்ட்ட இல்லை. அதனால ஈஸியா வந்து, அதாவது ஜனநாயகத்தில் வெற்றி தோல்வி என்பதை வைத்துக் கொண்டலாம் ஒரு அரசியல் கட்சி முடிந்து விட்டது, இதோட அவ்வளவுதான் அப்படின்னு சொல்றது தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொள்ளத்தான் உதவும்.
ம். மறுசீரமைப்பு செய்ய வேண்டிய இடத்தில் காங்கிரஸ் இருக்கிறது என்பதை நீங்கள் பாராட்டு.
ஆமா, திமுகவை எதிர்கொள்வதற்கான எந்த கட்டமைப்பும் கட்சி கட்டமைப்பும் தாவேக்காட்ட இல்லை.
ஓகே. ம்.
தன்னுடைய சக்தி என்ன என்று நிரூபிக்காத, தன் ஆற்றலை நிரூபிக்காத, வாக்கு வங்கியை நிரூபிக்காத தவெகவை நம்பி காங்கிரஸ் போன்ற ஒரு பேர் இயக்கம், இந்தியாவை ஆட்சி செய்த ஒரு மாபெரும் இயக்கங்கள்லாம் போவதற்கு வாய்ப்பே இல்லை.
ம். ம்.
பேர வலிமையை கூட்டுவதற்காக காங்கிரஸ் ஒரு விஜயை வந்து ஒரு பகடைக்காக பயன்படுத்திக் கொள்ளலாமே தவிர ஒருபோதும் அது நடக்காது.
ம்.
இந்த கூட்டணி உடையாது. இந்த கூட்டணி மீண்டும் வெற்றி பெறும். இரண்டாவது முறையாக திமுக ஆட்சி அமைக்கும். திராவிட மாடல் 2.0 மலரும். இதே விவாதத்தில் உங்களோடு நான் பங்கேற்பேன்.
நல்லது.